ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருப்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாண்டியநல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் குற்றங்களை தடுக்கவும் கண்காணிக்கவும் ஊராட்சி பொது நிதியில் இருந்து சுமார் 5 லட்சம் மதிப்பில் பாண்டியநல்லூர் ஊராட்சி அலுவலகம், பானாவரம் கூட்டுசாலை, போடாப்பாறை காலனி, உடையார்பாளையம், ராஜாவூர் உள்ளிட்ட பகுதிகளில் துல்லியமாக வீடியோ பதிவு செய்யக்கூடிய சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டது. இந்நிலையில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராக்களை இணைத்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சிசிடிவி கேமரா கண்காணிப்பு பணிகளை சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்தினம் அவர்கள் துவக்கி வைத்தார். இதனிடையே குற்ற சம்பவங்களை குறைக்கவும் தடுக்கவும் கண்காணிக்கவும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு மாவட்டத்தில் உள்ள முதல் ஊராட்சி பாண்டியநல்லூர் ஊராட்சி என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திட்டத்தை செயல்படுத்திய ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி ரகுராம் ராஜ் அவர்களை எம்எல்ஏ பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். அப்போது வழக்கறிஞர் ரகுராம் ராஜ், நகர காங்கிரஸ் தலைவர் கோபால், மாவட்ட செயலாளர் அருண், கவுத்தேரி ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணி, ஊராட்சி செயலாளர் லட்சுமணன் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர், கிராம நிர்வாக உதவியாளர் ஆதிகேசவன், ஒப்பந்ததாரர் தயாநிதி மற்றும் வார்டு உறுப்பினர்கள் உடனிருந்தனர். தொடர்ந்து போடாப்பாறை லட்சுமி சுந்தர் நகர் முதல் தெருவில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 7 லட்சம் மதிப்பில் நடைபெற்று வரும் கழிவு நீர் கால்வாய் அமைக்கும் பணிகளை பார்வையிட்டார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.